நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய Turbo Time சேனலை லாஸ்ட் 10 மந்த்ஸாக விட்டுட்டேன். அதை வந்து திரும்ப முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு வந்து நம்மளுடைய பழைய Turbo Time channel நண்பர்கள் அனைவரும் திரும்பவும் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அனலிசிஸ் பண்ணலாம். தேர்தல் முடிஞ்சு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 25 நாள் ஆச்சு. இன்னொரு 20 நாள் காத்திருக்க வேண்டியிருக்கு ரிசல்ட்டுக்காக. அதுக்கடையில் பார்த்தோம்னா opinion போலு, exit poll, அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு, கள ஆய்வு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட நியூஸ்கள் வந்த வண்ணம் இருக்குது. பொதுவாகவே சர்வே அப்படின்னு சொன்னோம்னா ஒன்றோ ரெண்டோ சில சர்வேக்கள் மட்டும்னா நம்பலாம். இப்போ வந்து ஏகப்பட்ட சர்வேக்கள் இருக்கிறதுனால நம்பகத்தன்மை வந்து ரொம்ப கம்மியாயிருது. அப்புறம் இப்பெல்லாம் நடுநிலை இல்லை. ஒப்பீனியன் போல்ஸில் வந்து முதல்ல நடுநிலை கிடையாது, எல்லாம் பெய்டு மீடியா அப்படின்னு பரவலாக சொல்கிறதுனால நம்பகத்தன்மை ரொம்ப கம்மியாயிருது. அதுக்கு மேலே உண்மையாகவே அவங்க சர்வே எடுத்தாலும் அவங்க ஒப்பீனியன் போலாக இருந்தாலும் சரி, எக்ஸிட் போலாக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து அவங்க ஓட்டு போட்டது யாருக்கு ஓட்டு போட்டோன்னு சொல்லாமல் மாற்றி சொல்லிடுவாங்க. பாதிக்கு பாதி பொய்யா சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அதனால் யார் பொய் சொல்கிறா யார் உண்மை சொல்கிறான்னு தெரியாது. அதனால் ஒப்பீனியன் போல்ஸை அப்படியே எடுத்துக்கிற முடியாது. மேலும் தனி மனிதனாக இருந்தாலும் சரி, பொதுவாக மக்கள்கிட்டயே யார்கிட்டையுமே உண்மைத்தன்மை அப்படின்றது ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கிறதுனால அவங்க உண்மை சொல்லுவாங்க அப்படின்னு யாரையுமே நம்ப முடியாது. அதனால் ரிசல்ட்டு வந்தால் தான் பார்க்க முடியும். அந்த எக்ஸிட் போல்னு சொல்லி exit poll வெளியிட்டாலும் அதுவும் உண்மைத்தன்மை கம்மியாக தான் இருக்கும், நம்பகத்தன்மை வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எப்பவுமே 50 ஆண்டு கால வரலாறை பார்த்தோம்னா இழுபறி அப்படின்றதே இருக்காது. எப்பவுமே ஒன் சைடு ரிசல்ட் தான் இருக்கும். அது இருமுனை போட்டியாக இருந்தாலும் சரி, மும்முனை போட்டியாக இருந்தாலும் சரி, நான்கு முனை போட்டியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து வின்னர் வந்து மேக்சிமம் எடுத்துக்குவாங்க. ஒன்று ஸ்வீப்பாக இருக்கும், இல்லை மேக்சிமம் வின்னர் வந்து கிளியர் வின்னர் எமர்ஜ் ஆயிடுவாங்க. டஃப் ஃபைட் அப்படின்றது கூட இருக்காது. ஆளுக்கு பாதி அப்படின்ற மாதிரியெல்லாம் எப்பயுமே இருக்காது. டஃப் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் ரிசல்ட் வந்து ஒன் சைடடாக தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் lokhsabha போலா இருந்தாலும் சரி, இல்லை அசம்பிளி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, அந்த இழுபறி அப்படின்றதே இருக்காது. ஹங் பார்லிமெண்ட்டு, ஹங் அசம்பிளி அப்படின்ற மாதிரியெல்லாம் எப்பயுமே வராது. கிளியர் வின்னர் வந்துருவாங்க. அப்புறம் ரிசல்ட் அன்னைக்கு ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே கிளியர் வின்னர் வந்து எமர்ஜ் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் சஸ்பென்ஸ் இருக்காது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும். ஆனால் வட மாநிலங்களில் பார்த்தோம்னா அடிக்கடி நிறைய மாநிலங்களில் இழுபறி இருக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் கூட ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகும். பொதுவாக நம்ம மாநிலத்தில் அந்த மாதிரி நடக்கிறது இல்லை.
லீடிங்லையும் ஓட்டு எண்ணும்போது லீடிங்லையும் மாறி மாறி லீடிங் எல்லாம் ஏதாவது ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி தான் இருக்கும். ஓவரால் பிக்சர் வந்து கிளியராக எமர்ஜ் ஆயிரும். அப்போ யார் ஜெயிப்பா அப்படின்னு பார்ப்போம். கருத்து கணிப்புகள் அப்படின்னு சொல்றது எல்லாமே டிஎம்கே, அதாவது ஆளும் டிஎம்கே கூட்டணி 40க்கு 40 ஜெயிச்சிரும், 35 ஜெயிச்சிரும், அந்த மாதிரி பெரும்பாலான கருத்து கணிப்புகள் சொன்னாலும் நம்மளுடைய கருத்துக்களை இங்கே பதிவு பண்ணலாம். நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம். வரலாற்றை திரும்பி பார்த்தோம்னா டிஎம்கே வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது எப்பயுமே 40க்கு 40 வின் பண்ணது கிடையாது. எதிர்கட்சியா இருக்கும்போது தான் 2004ல 40க்கு 40, அதுக்கப்புறம் 2019ல 38 ஜெயிச்சது, 2014ல 0 தான் வாங்கினது 40க்கு. 2014ல எதிர்கட்சியா இருக்கும்போதே கூட டோட்டலா வாஷ் அவுட் ஆயிடுச்சு. 2004ல 40க்கு 40 ஜெயிச்சது. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து மாறி மாறி தான் கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கேவும் ஸ்வீப் பண்ணியிருக்கு, டிஎம்கேவும் ஸ்வீப் பண்ணியிருக்கு. டிஎம்கே ஆளுங்கட்சியா இருக்கும்போது அப்படின்னு பார்த்தோம்னா 1998ல 10 சீட்டு தான் எடுத்தாங்க. டிஎம்கே ஸ்வீப் பண்றது வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது டோட்டல் ஸ்வீப் பண்ணதில்லை, எதிர்கட்சியா இருக்கும்போது தான் டோட்டல் ஸ்வீப் பண்ணியிருக்குது. ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிகபட்சம் 1999ல 27 சீட்டு, 2009ல ஒரு 26 27 சீட்டு அவ்வளோதான் ஜெயிச்சிருக்காங்க. 1998ல 30 சீட்டு தோத்து தான் இருக்காங்க, ஏடிஎம்கே தான் ஜெயிச்சது. இந்த மாதிரி மாறி மாறி நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருந்திருக்குது. இந்த தடவை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா டிஎம்கே ஆட்சியில் இருக்கிறதுனால 40க்கு 40 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படின்னாலும் டிஎம்கே 3 வருஷம் ஆண்டிருக்கு. டிஎம்கே எப்படின்னாலும் 3 வருஷம் ஆட்சி முடிஞ்சிருக்குது, ஆட்சி நடத்தி இருக்குது. எப்படினாலும் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மூடு தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது 40க்கு 40ன்றது வாய்ப்பு கிடையாது. 1999 ரிசல்ட் மாதிரியோ இல்லை 2009 ரிசல்ட் மாதிரியோ தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி பார்த்தோம்னா டிஎம்கே 25 26க்கு மேலே டிஎம்கே அணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எதிர்கட்சிகள் வந்து மொத்தமாக குறைந்தபட்சம் 15 தொகுதி வந்துருவாங்க. அதுதான் இப்போதைய நிலைமை. அதுக்கும் மேலே 1998ல நடந்த மாதிரி அப்செட் ஆகி எதிர்கட்சிகள் அதிகமாக எடுக்கிறதையும் ரூல் அவுட் பண்ண முடியாது. இப்போ மீடியா வந்து ஒப்பீனியன் போல்ஸில் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் அப்செட்டு வராது அப்படின்னு ரூல் அவுட் பண்ண முடியாது. டிஎம்கே 20க்கும் கீழே போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது ஆனால் ப்ராபபிலிட்டி கொஞ்சம் கம்மி. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லலாம், டிஎம்கே வந்து ஓட் ஷேர் சீட் எப்படி வேணாலும் இருக்கட்டும், வாக்குகள் வந்து 40% மேலே போகாது. எதிரணிகள் எல்லாம் ஒன்றா கூட்டினோம்னா டிஎம்கே விட கூட தான் வரும். அது வேணால் உறுதியாக சொல்லலாம். டிஎம்கே 50% ஓட்டெல்லாம் வாங்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. 40%க்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் இந்திய எலெக்ஷன் எப்படி இருக்கும், ஓவரால் பிக்சர் இந்திய அளவில் எப்படி இருக்கும் அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.